Hello guys, welcome to big fan bro. நான் உங்கள் பிஜே. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே தெரியும் பிக் பாஸ் சீசன் 8 ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு தான் தெரியும் பிக் பாஸ் எவ்வளோ பெரிய குலசாமி. யூடியூபர்ஸ்க்கு கண்டென்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு 100 டேஸ்க்கு இன்னைக்கு கண்டென்ட்.
ஓரத்தில்.
ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேட்மேனு. ஃபேட்மேன் என்ன பண்ணியிருக்காரு, அவ்வளோ பெரிய செலிப்ரிட்டியாக எப்படி உள்ள வந்தாருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல. 7 சீசனை பற்றி நீங்கள் திட்டினீங்கன்னா 8வது சீசனில் அவர் வந்துட்டார். திரும்ப இப்போ 8வது சீசன் நீங்கள் யாராவது பேசுனீங்க, மேபி சான்சஸ் இருக்குது நீங்கள் 9th சீசனில் வரத்துக்கு. பட் ஆனால் இவரை கலாய்க்க நம்ம யாருமே பண்ண வேணாம், அவரே போய் கலாய்ச்சிக்கிறாரு. ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது, அதுக்கு நான் தான் சரியான ஆள் அப்படிங்கிறாரு. பாப்போம் எந்த அளவு கோபம் வருதா இல்லையா, ஃபேட்மேன் வெடிக்கிறாரா இல்லையான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சஞ்சனா பாப்பா. சாரி, பாப்பான்னு சொல்லக்கூடாது, அவங்களுக்கு ஏஜ் 21 ஆயிடுச்சான். அவங்க சொல்லும்போது தான் நம்மளுக்கே தெரியுது. ஆக்சுவலாக அந்த இது ஃபஸ்ட்டு அவங்க செகண்டாக வந்த பிறகு விஜய் சேதுபதி அவங்களும் பேசிக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. பின்னாடி வந்து அந்த மியூசிக் போட்டிருக்கலாம், காணா படத்துலேருந்து வாயாடி பெத்த மக பாட்டு போட்டால் அப்படி பொருத்தமாக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்குது. சஞ்சனா பாப்பா, சாரி திரும்ப பாப்பான்னு சொல்லிட்டேனா, இல்லை அவங்கள பாப்பாவே வச்சுப்போம், மகாராஜாவில் அப்படி தான் எல்லாருக்கும் தெரியும். அவங்க பார்த்தீங்கன்னா துரு துருன்னு இருப்பாங்க. அவங்க வாய்ஸ் கொஞ்சம் நல்லா லவுடாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் உள்ளவங்கலாம் ஏதாவது லைட்டாக சிம்பிளாக பேசினாலே அது மற்றவங்களுக்கு கொஞ்சம் கோபமாக தான் தெரியும். என் வாய்ஸும் அப்படி தான். அதனால் இவங்களால் ப்ராப்ளம்ஸ் வர கொஞ்சம் 80% இருக்குது. யாருன்னு பார்த்தீங்கன்னா தட்சா குத்தா. தட்சா குத்தானாலே குக் வித் கோமாளியில் நிறைய பேசியாச்சு. அதுவும் இல்லாமல் இன்ஸ்டாவில் இப்போ சொல்லவே வேணாம், 4 மணினா அவங்க வந்துடுவாங்க. அதை பற்றி நம்மளுக்கு தெரியும் என்ன. இவங்க கோவப்பட்டு பேசினாலும் சாஃப்டாக தான் தெரியும். ஆனால் கொஞ்சம் வெள்ளித்தனம் தான் அதிகமாக இருக்குது. அதனால் இவங்களுக்கு நம்ம கொடுக்குற மார்க் பார்த்திங்கன்னா ஒரு 50-50 வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வீக்லேயே போகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது. ஃபோர்த்து கண்டஸ்டன் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரபு. பிரபுனா ஆறடி அர்னால்டுன்னு கூட சொல்லலாம். ஆள் எப்போதுமே வெறப்பாக தான் இருப்பார். ஆனால் முகத்தில் பார்த்தீங்கன்னா சிரிப்பாக இருக்கும். இவங்க ஒய்ஃப் கூட செகண்ட் பிக் பாஸில் வந்திருந்தாங்க. இவர் 8 பிக் பாஸில் வந்துட்டார். இவருனால எத்தனை பிரச்சனை வருமாங்கிறது தெரியல. ஆட்டிடியூட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது இவர்கிட்ட, நார்மலாக தான் இருக்குது. ஆள் முரட்டுத்தனமாக இருந்தால் மனசு குழந்தையாக தானே இருக்கும். எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இவருக்கு நம்ம கொடுக்குற மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 30% தான் இவர் கொஞ்சம் வைலண்ட் ஆவார். இவர்னால இப்போ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு மிஸ்டேக்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சொல்கிற கமெண்ட்டில் தான் நான் கொஞ்சம் திருத்திக்கணும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. உங்கள்கிட்ட சொல்லாமல் யார்கிட்ட சொல்ல போகிறேன்.